முப்பது வருட ஆயுத போராட்டத்தை இந்த அரசு முடிவுக்கு கொண்டு வந்தது. இவ்வாறான ஒரு அரசாங்கத்தால் இந்த போதைப்பொருள், கஞ்சா போன்றவற்றை தடுக்க முடியுமா, முடியாதா?
அனுர அரசாங்கத்துக்கு வாக்களித்ததற்கு அழைத்ததுக்கான பிரதான நோக்கங்களில் ஒன்று இந்த போதைப் பொருள் ஒழிக்கப்படும், பார்கள் பூட்டப்படும் என்ற அடிப்படையில் தான். ஆனால் இந்த அரசாங்கம் அதற்குரிய நடவடிக்கை இதுவரை மேற்கொள்ளவில்லை.
ஒழிப்போம், ஒழிப்போம், போராடுவோம், போராடுவோம், போதைக்கு எதிராக போராடுவோம், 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 போராடுவோம். அரசு புதிய மதுபான சாலைகளை திறக்க அனுமதி, புதிய மதுபான சாலைகளை திறக்க அரசு புதிய மதுபான சாலைகளை திறக்க அனுமதி வழங்காது. அரசு புதிய மதுபான சாலைக்கு அனுமதி வழங்காது. ஒழிப்போம், ஒழிப்போம். மது வீட்டிற்கும் நாட்டுக்கும் கேடு. மது மது வீட்டிற்கும் நாட்டுக்கும் கேடு. மது வீட்டிற்கும் நாட்டுக்கும் கேடு. பெண்களை துன்புறுத்தும் கொடிய மதுவை, மாணவர்களை துன்புறுத்தும் கொடிய மதுவை, பெண்களை துன்புறுத்தும் கொடிய மதுவை, மாணவர்களை துன்புறுத்தும் கொடிய மதுவை, மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு. மது மதுவை.
புதிய மதுபான சாலைகள் வேண்டாம். போதையற்ற வாழ்வே ஆரோக்கியத்திற்கான வழி. போதையற்ற வாழ்வே ஆரோக்கியத்திற்கான வழி.
ஜூன் இருபத்தி ஆறு சர்வதேச போதைப்பொருள் எதிர்ப்பு தினம். இந்த வடபிரதேச நல்லொழுக்க சம்மேளனம் ஐம்பது வருடங்களுக்கு மேலாக கிராமங்களிலும் பிரதேசங்களிலும் பாடசாலைகளிலும் மது, போதைப்பொருள், புகைத்தல் பாவனைக்கு எதிராக விழிப்புணர்வு ஏற்பாடுகளை செய்து வருகின்றது. எமது இந்த நாட்டிலே கடந்த காலத்தில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி, அதற்கு முன்னர் ஏற்பட்ட கோவிட் நைன்டீன் போன்றவற்றால் இன்று எமது சமூகம் பொருளாதார ரீதியாக பாரிய பின்னடைவை சந்தித்து நிற்கின்றது. உண்மையில் பொதுமக்கள் அன்றாட ஜீவனோபாயத்திற்கு பெரிதும் திணறிக் கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறான இந்த காலகட்டத்தில் எமது இளைஞர் சமூகம், மாணவர் சமூகம் போதைப்பொருள், புகைத்தல், மதுபானம் போன்ற பாவனைகளுக்கு அடிமையாகி சிக்கி தவித்து வருகின்றது. குறிப்பாக பாடசாலை மாணவர்களை இலக்கு வைத்து பல்வேறு போதைப் பொருள்கள் பகிரப்பட்டு பெரிய ஒரு பேராபத்து எமது மாணவர் சமூகத்திற்கு ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த பேரழிவில் இருந்து எமது மாணவர்களை, இளைஞர்களை, எமது சமூகத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அனைத்து தரப்பினரிடமும் இருக்கின்றது. அரசியல்வாதிகளாக இருக்கலாம், அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், அரசு சார்பற்ற நிறுவனங்களாக இருக்கலாம், பொதுமக்களாக இருக்கலாம். அனைவரும் விழிப்பாக இருப்பதனூடாகத்தான் எமது மாணவர் மத்தியில் இருந்து இந்த போதை என்ற கொடிய அரக்கனை விரட்டி எமது மாணவர்களை கல்வி ரீதியாக சிறந்த தலைவர்களாக ஆக்கி எங்களுடைய இந்த பொருளாதாரத்தில் இருந்து நாம் மீண்டெழுந்து எமது தமிழ் மக்களுக்குரிய சுய கௌரவத்துடனும் நிம்மதியுடனும் நாங்கள் வாழ முடியும். தமிழ் மக்களுக்கென்று தனிப்பட்ட கட்டுப்பாடுகள் உள்ளது. அந்த கட்டுப்பாடுகளை சீரழிக்கும் வகையில் இந்த நிகழ்வுகள் இன்று கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கின்றது. இன்ற இந்த நான் ஒரு கேள்வியை கேட்க விரும்புகின்றேன். இந்த அரசாங்கம் இந்த நாட்டில் முப்பது வருட ஆயுத போராட்டம் நடைபெற்றது. இந்த முப்பது வருட ஆயுத போராட்டத்தை இந்த அரசு முடிவுக்கு கொண்டு வந்தது. இவ்வாறான ஒரு அரசாங்கத்தால் இந்த போதைப்பொருள், கஞ்சா போன்றவற்றை தடுக்க முடியுமா, முடியாதா? ஆனால் தற்போதுள்ள ஜனாதிபதி இந்த போதைப்பொருள் எதிர்ப்பு தொடர்பில் கூடுதலான கவனம் செலுத்தி வருகின்றார். அவர் மாத்திரம் அல்லாமல் அவருக்கு அனைத்து அமைச்சர்கள், மாகாண சபை உறுப்பினர்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் என்று எல்லோரும் ஆதரவு வழங்கி இந்த நாட்டில் இருந்து இந்த போதையை விரட்டி மீட்டெடுக்க வேண்டும் என்பதோடு எமது வடபிரதேச நல்லொழுக்க சம்மேளனம் ஐம்பது வருடங்கள் தாண்டியும் மிகச் சிறப்பாக ஒரு நிதி இல்லாத நிலையிலும் நிதி இல்லாத நிலையிலும் மிகச் சிறப்பாக தமது பணிகளை செய்து வருகின்றது. கடந்த வருடம் ஜனாதிபதி தேர்தல் முடிந்தவுடன் யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஆறு புதிய சாராய பார் திறப்பதற்கான அனுமதி கடந்த அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட நிலையில் புதிய ஜனாதிபதி வந்ததும் அவரது கவனத்திற்கு கொண்டு வருவதற்கு முன்னர் அந்த ஆறு பாரம் திறக்க வேண்டும் என்று முனைப்போடு யாழ் மாவட்டத்தில் இருந்த அந்தந்த பிரதேச செயலர்களுக்கு அழுத்தங்கள் ஏற்படுத்தப்பட்டது. இந்த வடபிரதேச நல்லொழுக்க சம்மேளனத்தினராகிய நாம் அதை எதிர்த்து இதே பஸ்தரிப்பு நிலையத்தில், சங்கானை பஸ்தரிப்பு நிலையத்தில் போராட்டம் நடத்தி இந்த ஆறு பாரையும் தடுத்து நிறுத்தி இருக்கின்றோம். எமது இனத்துக்குள் இருக்கின்றவர்கள் சாதியவாதம், பிரதேசவாதம் போன்ற பல்வேறு காரணங்களால் பிளவுபடுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அனைத்தையும் கடந்து ஒரு அணியில் ஒன்று திரள்வதுதான் எமது மக்களினுடைய எழுச்சியும் வெற்றியும். ஆகவே இதனை புலம்பெயர் தேசத்து மக்களும் கவனத்தில் எடுக்க வேண்டும்.
வடபிரதேச சம்மேளனமாகிய நாங்கள் இன்று சர்வதேச போதைப்பொருள் எதிர்ப்பு தினம் ஜூன் இருபத்தாறை நாங்கள் வருடா வருடம் நினைவு கூர்ந்து வருகிறோம். அந்த வகையிலே இந்த வருடமும் இன்றைய தினம் இந்த நிகழ்வை நாங்கள் சிறப்பாக பொதுமக்களுடைய அனுசரணையுடன் சிறப்பாக நடத்தி இருக்கின்றோம். இந்த நாட்டை நாங்கள் காக்க வேண்டுமா இருந்தால் போதையிலிருந்து மக்களை காப்பாற்ற வேணும். போதை எனும் பாதையிலே போக வேண்டாம் என்று மாணவ சமுதாயத்தை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இன்று இந்த போதை பாவனை மாணவர் சமுதாயத்திலே கூடுதலாக காணக்கூடியதாக இருக்கின்றது, ஊடக வாயிலாக தெரிகின்றது. எனவே இந்த மாணவர்கள் இந்த போதையிலிருந்து விடுபட வேண்டும். அவர்களை நாங்கள் கண்டிப்பாக கேட்டுக்கொண்டோம். இந்த வருங்கால வருங்காலம் சிறக்க வேண்டுமா என்றால் இந்த போதையிலிருந்து நீங்கள் விலகிக் கொள்ள வேண்டும். ஆசை வார்த்தைக்கு அடிமைப்படாமல் இந்த போதையிலிருந்து ஒழிக்கப்பட வேண்டும் என்று இந்த வடபிரதேச நல்லொழுக்க சம்மேளனம் இந்த தருணத்திலே இன்றைய தினம் உங்களை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
எல்லோருமே இந்த நாட்டிலே எதிர்கொள்ளுகிற ஒரு பாரிய பிரச்சனையாக இருப்பது போதைப் பொருள் எங்களை ஆட்கொள்ளுவது, நாங்கள் அதற்கு ஆட்படுவது. இன்றைக்கு வளர்ந்து வருகிற சிறுவர்களிலே இருந்து பெரியவர்கள் வரை நாங்கள் எல்லோரும் விலகி நடக்க வேண்டிய ஒரு இக்கட்டான ஒரு சூழல் போதையிலே இருந்து எங்களை விடுதலையாக்கிக் கொள்ளுவது. அவ்வாறான ஒரு சட்டத்திற்கு நாங்கள் எல்லோரும் கட்டுப்படுகிற ஒரு நாளாகத்தான் இன்றைக்கு ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி பிரகடனப்படுத்தப்பட்டு சர்வதேச அளவிலே கொண்டாடப்பட்டு வருகிறது. அதை வடபிரதேச நல்லொழுக்க சம்மேளனம் வருடா வருடம் சிறப்பாக கொண்டாடுவது என்றைக்கும் போற்றுதற்குரியது. நாங்கள் எல்லோரும் நேரிய பாதையிலே இன்றைய இளைஞர்கள், குழந்தைகள் தடுமாறுகிற இந்த உலகத்திலே தடம் மாறாமல் செல்ல வேண்டுமாக இருந்தால் நாங்கள் போதையிலே இருந்து விலக்களிக்கப்பட்டு செல்லுகிற போதுதான் எங்கள் ஒவ்வொருவருடைய லட்சியங்களும், அதிலும் குறிப்பாக கல்வி சமூகத்தினுடைய லட்சியம் ஒரு சரியான நிலையிலே செல்லும். ஆகவே அந்த போதை என்கின்ற பாதைக்கு நாங்கள் அடிமையாகி எங்களை பேதமையாக்காது நாங்கள் எல்லோரும் ஒரு நேரிய லட்சியத்தோடு பயணிக்க வேண்டும் என்று.
நாட்டிலே நடைபெறுகின்ற அத்தனை சீரழிவுக்கும் முதன்மையானதும் முக்கியமானதும் காரணம் இந்த போதைப் பொருட்கள் தான். அந்த இந்த போதைப் பொருட்களை ஒழிப்பதாக கூறித்தான் இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது. இந்த மக்கள் வந்து அனுர அரசாங்கத்துக்கு வாக்களித்ததற்கு அழைத்ததுக்கான பிரதான நோக்கங்களில் ஒன்று இந்த போதைப் பொருள் ஒழிக்கப்படும், பார்கள் பூட்டப்படும் என்ற அடிப்படையில் தான். ஆனால் இந்த அரசாங்கம் அதற்குரிய நடவடிக்கை இதுவரை மேற்கொள்ளவில்லை. ஒரு நாட்டினுடைய நீதி நிர்வாக நிறைவேற்று துறைகளில், சட்டத்துறைகளில் இந்த நிர்வாகத்துறையில் இருக்கக்கூடிய ஜனாதிபதி, நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி, இந்த ஜனாதிபதியால் ஒரு நினைத்தால் இதை நிறைவேற்ற முடியும். அதே போன்று சட்டத்துறையில நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை இந்த அரசாங்கம் வைத்திருக்கின்றன. பெரும்பான்மையான அரசு பெரும்பான்மையான உறுப்பினர்களை கொண்ட பாராளுமன்றத்தையும் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையை வைத்துக் கொண்டு, அத்தோடு இருநூறுக்கும் மேற்பட்ட பிரதேச சபைகளையும் வைத்துக் கொண்டு இந்த அரசாங்கம் இதுவரை போதைப் பொருளை ஒழிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை. ஒரு ஆணை பெண்ணாக்குவதையும் பெண்ணை ஆணாக்குவதை தவிர அனைத்து காரியங்களையும் செய்யக்கூடிய பாராளுமன்றம் அனுர அரசாங்கத்தில் இருக்கும் போது இந்த அருண அனுர அரசாங்கம் இந்த போதைப் பொருளை இல்லாதொழிப்பதற்கான நடவடிக்கை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்.